பொட்டி ஒன்று வச்சுன்னு இருப்பார், மஞ்சள் கலர் பெட்டி. சொல்லுங்க போக்குவரத்து தொழிலாளி தொழிலாளி ஓய்வு பெற்ற தொழிலாளி அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலைங்க ஐயா. ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒட்டுமொத்த போக்குவரத்து தொழிலாளி ஓய்வு பெற்றவங்களோட குரலாக நீங்கள் ஒலிக்கிறீங்க, உங்களோட குரலாக நான் இருப்பேன். நீங்கள் நேரடியாக என்னை வந்து தலைமை செயலகத்தில் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதியை கொடுத்து அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளியை நடுத்தர நிற்க வச்சது தான் மிச்சம். அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் பன்னெண்டு சதவீதம் தரேன்னு சொன்னார். பேமேட்ரிக்ஸில் உங்களுக்கு நான் சம்பள உயர்வு நாலு வருஷமாக போட்டு தரேன்னு எவ்வளோ கெஞ்சனாருங்க. அந்த பன்னெண்டு பர்சன்ட் கொடுத்துருந்தா கூட எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரதி மாதந்தோறும் ஒரு பத்தாயிரத்துல ஒரு ஐந்தாயிரத்துலேருந்து பத்தாயிரம் சம்பளம் உயர்வு அதிகமாக இருந்திருக்கும். இவங்க வந்தாங்க, வடிவேலு படத்தில் வர மாதிரி ரெண்டு கையிலையும் பார்த்தா இதை மாதிரி ஒரு கொடுமை வந்து ஹிட்லர் ஆட்சியிலையும் பார்த்ததில்ல, முசோலினி ஆட்சியிலையும் பார்த்ததில்லைன்ற மாதிரி தான் இருக்குது. சர்வாதிகாரத்தை தாண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ற ஒரு மனோநிலையில தான் இந்த முதலமைச்சர் இருக்கார்.
திமுக அரசனுடைய சாதனைகள்னு சொல்லிட்டு இந்த இலவச பேருந்தை சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இலவச பேருந்தோட எண்ணிக்கையை குறைச்சிருக்கின்றது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது.
ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் பாருங்க, காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா பெண்கள் கூட்டம் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் ஐம்பது நூறு பேர் நிற்கிறாங்க. போய் பாரிஸ் போய் பாருங்க, கோயம்பேடு போய் பாருங்க, கிளாம்பாக்கம் பாருங்க, தாம்பரம் பாருங்க, டி நகர் பாருங்க.
கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் ஏன் குரல் எழுப்ப இருக்காங்க?
இல்லை, கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் வந்து என்னைக்கு இருபத்தஞ்சு கோடியை வந்து நேரடியாக வந்து எங்களோட அக்கௌண்ட்டில் கொடுத்தாங்கன்னு அவங்களே வந்து தகவலை சொல்லிட்டாங்களோ அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நாளைக்கு உண்டி கொடுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்த போகிறேன்னு உண்டி எடுத்துன்னு வருவாங்க. இப்படியாப்பட்ட ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் எல்முனையாளவும் தொழிலாளிக்காகவோ இந்த பொதுமக்களுக்காகவோ போராடுவதற்கு தயாராக இல்லை. அந்த கம்யூனிஸ்ட் வேற, இந்த கம்யூனிஸ்ட் வேற. இது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கம்யூனிஸ்ட். அரசாங்கம் ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து நடத்தி சாதனையை காட்டணும், அதுதான் வந்து சாதனைன்னு சொல்லுவாங்க. இவங்க தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துட்டு மகளிரை வந்து படியில் ஏற முடியாத நாலடி உயரத்தில் இருக்கிற பஸ்ஸில் வந்து கொடுத்துட்டு தாழ்தள பேருந்தாக இருக்கிறத தனியார்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அப்படியே மாற்றி யோசிச்சு பாருங்க. தினம் தினம் செத்து பிழைக்கிறான். வேலைக்கு போனால் இன்னைக்கு வேலை இருக்குமா, வேலை இருக்காதான்? இந்த டிப்போவில் நம்ம இருப்போமா, நம்ம எங்கே இருப்போம்? நாடோடி வாழ்க்கையோட ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய வடக்கு மண்டல தலைவர் திரு E S Sathish Babu நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி கிட்டத்தட்ட போக்குவரத்து துறை ரொம்ப முன்னேறிடுச்சு. கிட்டத்தட்ட ஏற்கனவே போக்குவரத்து துறை இந்த சிக்கல்கள்லாம் தீர்க்கப்பட்டு விட்டது, வளர்ச்சி அடைந்துருக்கு, பேருந்துகள் அதிகமாக வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான தகவல்களை தொடர்ந்து திமுக அரசும் போக்குவரத்துறை அமைச்சரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே திமுக ஆட்சிக்கு அமைந்த வந்த பின்னாடி போக்குவரத்து கழகம் போக்குவரத்து கழகத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
Naalai Namadhe சேனலுக்கு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அடிமட்ட தொண்டனாக வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். போக்குவரத்து கழகத்தில் பார்த்திங்கன்னா மாண்புமிகு அம்மாவுக்கு அப்புறமா புரட்சி தலைவி அம்மானுடைய வழியில் இந்த தொழிலாளிகளை காப்பாற்றுற விதமாக பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் பல்வேறு போக்குவரத்து பேருந்துகளை சீரமைச்சு, பணிமனைகளை சீரமைத்து, கட்டமைப்புகளை அடித்தளத்தை மிகவும் ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணி கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். கொரோனா காலத்தில் இந்த பொதுமக்களுக்காக சேவை செஞ்சதில் போக்குவரத்து துறை தான் தலையாய கடமையாக இருந்து பணியாற்றினாங்க. பொதுமக்களை வந்து ஐம்பது சதவீத பொதுமக்களை இடம்பெயர்ந்து தங்களுடைய பணிகளை செய்ய வைக்கிறதா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், டாக்டர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரையும் கொரோனாவில் தன்னோட உயிரையும் துச்சமென நினைத்து மக்களுக்காக சேவை செஞ்சதில் இந்த போக்குவரத்து தொழிலாளியினுடைய அர்ப்பணிப்பு சாதாரணமானதில்லை. அந்த ஒரு விஷயத்தை கணக்கில் எடுத்து தான் எடப்பாடியார் அண்ணன் எட்டு மாத காலம் சம்பளம் கொடுத்தார். வீட்டில் உட்கார வச்சு சம்பளம் கொடுத்தார். இன்றைக்கும் போக்குவரத்து தொழிலாளிகள் அதை நினைவு கூர்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியை இழந்து விட்டோமே என்று வருத்தப்பட்டு வேதனையில் இருக்கின்றார்கள். நிதர்சன உண்மை இது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பதினாலாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் இவங்க ஐம்பது சதவீதம் உயர்வு கொடுன்னு திமுகவும் இருபத்தஞ்சி சதவீதம் உயர்வு கொடுன்னு கம்யூனிஸ்டும் கேட்டு ஸ்ட்ரைக் பண்ணி
அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில்
அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த பேச்சுவார்த்தையை முடிக்க முடியாமல் மூன்றாண்டு காலம் காலம் தாழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் நேரத்தில் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி மிட் நைட்டு வேணும்னே மறுநாள் கோட் ஆஃப் கான்டாக்ட் டேட் அறிவிக்க போகிறது தெரிஞ்சிருந்து பொதுமக்களை சிரமத்துக்கு உள்ளாக்கி போக்குவரத்து தொழிலாளியை பயன்படுத்தி ஆட்சியை நம்ம பிடிக்கணுன்ற ஒரே உள்நோக்கத்தோடு இந்த கவர்மெண்ட்டை அதிமுக கவர்மெண்ட் மேலே பழி சுமத்தி மக்களோட வெறுப்பை உண்டாக்கணுன்றதுக்காக ஸ்ட்ரைக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. சரி, இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணீங்க, போக்குவரத்து தொழிலாளியும் ஏமாத்துனீங்க. உங்கள் தேர்தல் வாக்குறுதி, உங்கள் கிராம சபை கூட்டத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி அனைத்தையும் ஓய்வு பெற்ற தொழிலாளியிலிருந்து கரண்ட்டில் இருக்கிற தொழிலாளியிலிருந்து மொத்த பேரும் நம்பி சுமார் எட்டு லட்சம் பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டோம். அதிமுக தவிர்த்து பொதுமக்கள் அதிமுகவில் கூட சொல்ல முடியாது, வறுமை கூட்டம்.
இல்லை, இந்த ஓய்வு இந்த உங்களுடைய ஊதிய ஒப்பந்தம் சம்மந்தமாக ஐம்பது சதவீதம் திமுக கேட்டாங்க.
ஆமாம், ஐம்பது சதவீதம் கேட்டாங்க.
அதி மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி அந்த ஐம்பது சதவீதம் கிடைச்சிருச்சா போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு?
இல்லை, அதை தான் திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து போக்குவரத்துறை அமைச்சராக ஃபஸ்ட்டு முதல்ல இருந்தார். அவர் ஒரு ஒரு சுற்று பேச்சுவார்த்தையை அவர் வந்து செஞ்சார். திமுக வந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன், அவர் ஒரு பேச்சுவார்த்தை பண்ணார். அடுத்த பேச்சுவார்த்தை முதலமைச்சரோட நான் கலந்து பேசி வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு போனவர் தான் வரல. அடுத்ததாக சிவசங்கரன் வந்துட்டார். சிவசங்கரன் வந்திருந்தோம் எங்களுக்கு வந்து என்ன தீர்வு கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது சதவீதம் உயர்வு கேட்ட திரு சண்முகம், தோமுசானுடைய பேரவைத் தலைவராக இருக்கிற சண்முகம் அவர்கள் ஐம்பது சதவீதம் கேட்டார். கம்யூனிஸ்டினுடைய தலைவராக இருக்கிற நம்ம சவுந்தரராஜன் அண்ணன் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் கேட்டார். அது வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க அத்தனை பேரும் ரெண்டு பேர்த்தையும் மறந்துட்டு வெறும் அஞ்சு சதவீத உயர்வு கொடுத்தாங்க.
அதாவது ஐம்பது சதவீதம் கேட்டவங்க இவங்க வந்து ஒரு அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க.
வெறும் அஞ்சு சதவீதம். அப்போ இதுக்கு தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் ஒரு எட்டு நாளோ ஆறு நாளோ ஸ்ட்ரைக்கோ பண்ணி பொதுமக்களையும் இந்த போக்குவரத்து தொழிலாளியும் ஸ்தம்பிக்க வச்சிங்களா இவங்க குடும்பத்தை? இதுதான் உங்களோட நோக்கமா? மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரி மாதம் நைட்டு நீங்கள் அறிவிச்சிங்களே அந்த ஸ்ட்ரைக்கு, இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு மூணு நாளும் வண்டி ஓடலையே, பொதுமக்களும் இந்த போக்குவரத்து தொழிலாளரும் ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்தீங்களே, இது இந்த வெறும் அஞ்சு சதவீதம் கொடுக்கறதுக்கு தானா? அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் பன்னெண்டு சதவீதம் தரேன்னு சொன்னார். பேமேட்ரிக்ஸில் உங்களுக்கு நான் சம்பள உயர்வு நாலு வருஷமாக போட்டு தரேன்னு எவ்வளோ கெஞ்சனாருங்க. அந்த பன்னெண்டு பர்சன்ட் கொடுத்துருந்தா கூட எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரதி மாதந்தோறும் ஒரு பத்தாயிரத்துல ஒரு ஐந்தாயிரத்துலேருந்து பத்தாயிரம் சம்பள உயர்வு அதிகமாக இருந்திருக்கும். இவங்க வந்தாங்க, வடிவேலு படத்தில் வர மாதிரி ரெண்டு கையிலையும் பார்த்தா சம்பள உயர்வு கொடுத்தான்றாங்க, ஒன்றுமே இல்லை, வெறும் கையாக நிற்கிறோம். அட இடைக்கால நிவாரணமாக அண்ணன் எடப்பாடியார் அவர் கொடுத்த ஆயிரம் ரூபாயை கூட திருப்பி வந்து இவங்க போட்ட அஞ்சு சதவீதத்தில் நம்ம அறநூறுபா தான் வருது, மீதி நானூறுரூபா திருப்பி கொடுக்கணுமோன்ற ஒரு ஐயப்பாடெல்லாம் தொழிலாளி மத்தியில் வந்துருச்சு. அப்படி முடிச்சாங்கன்றதானே தவிர எவ்வளோ கொடுத்தாங்கன்னு பார்த்தா இதுக்கு எதுக்குங்க நீங்கள் ஐம்பது சதவீதம் கேட்கணும்? அங்கே நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருக்கலாமே. மீண்டும் சவுந்தரராஜன் அண்ணன் அவர்கள், எங்களோட அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கமலக்கண்ணன் அவர்கள், நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போதே அரசு ஊழியராக ஆக்கணும் அப்படின்ற கோரிக்கை அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக முன் வச்சார். இதே சவுந்தரராஜன் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்கிறீங்க, அரசு ஊழியர் ஆயிட்டா அது நம்மளோட சலுகைகள்லாம் அடிபட்டு போயிடும். நீங்கள் இன்றைக்கி போக்குவரத்து உள்ள நிலைமை என்னங்க? ஒரு அப்பாயின்மெண்ட் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு அப்புறமா நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை பண்ண முடியாத அளவுக்கு எங்களை ஸ்ட்ரகிள் பண்ணீங்க அதிமுக ஆட்சியை. சரி, ஓகே, நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? உங்களுடைய கம்பெனி அது நேரடியாக என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொழிலாளி மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் இருக்குன்னா, இது முதலமைச்சரனுடைய மருமகன் சபரீசனுடைய பினாமி கம்பெனியான ஸ்டால்வார்ட் கம்பெனி தான் இது. இந்த போக்குவரத்து தொழிலாளியினுடைய லைட் டியூட்டியை வந்து அபகரித்தது, கண்டக்டர் டிரைவரை போட்டது, இது அத்தனையுமே இந்த ஸ்டால்வார்ட்டுன்ற கம்பெனி சபரீசனுடைய பினாமி கம்பெனின்ற குற்றச்சாட்டில் தான் நிற்குது.
இல்லை, இப்போ இந்த பேருந்து பணிமனைகளை கூட இப்போ த தனியார் மயக்கமாக்கப்பட்டிருக்கா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, என்ன நடக்குதுங்க?
இதை மாதிரி ஒரு கொடுமை வந்து ஹிட்லர் ஆட்சியிலையும் பார்த்ததில்ல, முசோலினி ஆட்சியிலையும் பார்த்ததில்லைன்ற மாதிரி தான் இருக்குது. சர்வாதிகாரத்தை தாண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ற ஒரு மனோநிலையில தான் இந்த முதலமைச்சர் இருக்கார். அதை வழி நடத்துறதுக்கு தான் இங்கே ஒரு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரனும் இருக்கார். இவங்களுக்கு இந்த அதிகாரிங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. நிச்சயமாக சொல்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு அதிமுக வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியான அதிகார துஷ்பிரயோகம் செஞ்ச இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அத்தனை பேரும் சிறைக்கு செல்வது உறுதி.
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த போக்குவரத்து துறை செயலாளர் வந்து தனியார் மையத்தை எதிர்த்து இருந்தார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய போக்குவரத்து செயலாளர் தனியார் மையத்தை ஊக்குவிக்க தான் ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்குது.
தனியார் மயத்தில் நீங்கள் நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அசோக் லேலாண்ட் ஓம் கம்பெனின்றது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு செஞ்சிருக்கிற துணை நிறுவனம். அதோடைய இணை இயக்குனரே வந்து நான் வந்து இந்த கம்பெனியை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போது நீங்கள் க்ளோஸ் பண்ண கம்பெனியை கொண்டு வந்து இங்கே இங்கே நீங்கள் வந்து ஊக்குவிச்சு உங்களோட பணிமனையை தாரவாத்து கொடுக்குறீங்க. ஒரு தனியார் நிறுவனத்துக்கு நீங்கள் பஸ்ஸை எடுக்கிறீங்க, அந்த கம்பெனியோட பஸ்ஸில் அந்த கம்பெனியோட பேர் தானே இருக்கணும். உங்களோட எம்டிசி லோகோ ஏன் இருக்குது? எம்டிசின்னு இருக்குது. உங்களோட சொந்த எம்டிசி பஸ்ஸில் கூட அந்த எம்டிசி லோகோ இல்லை. பார்த்தீங்கன்னா இல்லை.
இப்போ இப்போ ஓட்டக்கூடிய அரசு பேருந்துகள் எம்டிசி லோகோ கிடையாது.
பாருங்க, வெறும் மாநகர போக்குவரத்து கழகம்னு அங்கே படித்தும் படிக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த தனியார் கம்பெனியினுடைய அப்பட்டமான அந்த தனியார் கம்பெனியினுடைய ஹோம் கம்பெனியினுடைய அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எம்டிசின்றது சைடில் முன்ன பின்னன்னு எந்த பார்த்தாலும் எம்டிசியினுடைய அந்த லோகோ இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எப்படி நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் முறைகேடு செய்கிறீங்க?
இல்லை, இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து செயலாளர் என்ன பண்ணுறாரு? இதை ஏன் இப்படி எப்படி ஊக்குவிக்கிறாரு?
இவங்க வந்து இந்த ஆட்சியாளருக்கு வந்து முட்டு கொடுக்குற ஒரு அதிகாரியாக தான் இருக்காங்களே தவிர தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பவரை தவறான வழியில் பயன்படுத்த தான் துடிக்கிறாங்களே தவிர இதனால என்ன பின்விளைவுகள் வரும், நாளைக்கு இதுக்கு நம்ம எப்படியெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்குன்றது எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் கணக்கிலே எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு சில சலுகைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. இவங்களுக்கு நம்மளோட அதிகாரத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த வரம்புக்குள்ளே நம்ம இருக்கோன்றதே இவங்க கணக்கிலே எடுத்துக்கல. ஒரு தனியார் கம்பெனிக்கு நீங்கள் எந்த விதத்தில் பஸ்ஸை ப்ரைவேட்டாக எடுக்கிறீங்க, அந்த பஸ்ஸில் எப்படி வந்து ஆன் கான்ட்ராக்ட் எம்டிசின்னு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயும் கிடையாதுங்க. பியூர்லி எம்டிசின்னு இருக்குது.
அது அரசு நேரடியாக வாங்கின மாதிரி காட்டுறாங்க.
நிச்சயமாக அரசு நேரடியாக வாங்க மாதிரி காட்டப்படுது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா முதலமைச்சரே போய் வந்து தனியார் மயத்தில் தனியாருக்கு கொடுத்த டிப்போ வந்து கொடியசைச்சு தூக்கி வைக்கிறாரு. அதுக்கு எங்களோட தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளியை கூட்டிட்டு போய் அவன் தலையில அவனே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி போக்குவரத்து தொழிலாளியின் காவலன் முதலமைச்சர் வாழ்க அப்படின்னு கோஷம் போட வைக்கிறாரு.
இல்லை, அந்த பேருந்தில் பணியாற்றக்கூடிய ஓட்டுநர் நடத்துனர்கள்லாம் வந்து இப்படி கான்ட்ராக்ட் பேஸில் வராங்களா, இல்லை உங்க போக்குவரத்து துறையிலேருந்து வராங்களா?
அதுதான் வந்து ஸ்டால்வால் கம்பெனியினுடைய ஒரு நடத்துனர் ஓட்டுநர். அவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சபரீசன் கம்பெனியினுடைய துணை நிறுவனமாக சொல்லப்படுற பினாமி கம்பெனியாக சொல்லப்படுற அந்த ஸ்டால்வால் கம்பெனியிலிருந்து அந்த ஓம் கம்பெனி வந்து எடுத்து வண்டியை ஓட்ட வைக்கிறாங்க. நாங்கள்லாம் என்ன கேட்குறோன்னா, ஒரு தாழ்தள சொகுசு பேருந்து இதை இயக்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த விதமான தகுதியும் வந்து இல்லை, இவங்களுக்கு அவ்வளோ பவர் வந்து கிடையாது அப்படின்னு, முறையான பயிற்சி இல்லைன்னு சொல்லி சிவசங்கரன் அவர்கள் வந்து சொல்கிறார் போக்குவரத்து அமைச்சர்.
பயிற்சி இல்லை, முறையான பயிற்சி இல்லை.
இதுக்கு முன்னாடி வால்வோ பேருந்துகளை நீங்கள்லாம் தான் வந்து இயக்குனீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சியில் இருக்கும் பொழுது திரு கே என் நேரு அவர்கள் வந்து இப்போ நாங்களுக்கு போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது வால்வோ பஸ்ஸை இயக்குனீங்க. இதுக்காக எங்களுக்கு அந்த வால்வோ கம்பெனியில் கொண்டு போய் ரெண்டு மாதம் வந்து ட்ரைனிங் கொடுத்தீங்க. இதே எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை நாங்கள் இயக்கியிருக்கோமே, எடுத்து பாருங்கள், எம்டிசியில் ஏ எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை நாங்கள் இயக்கியிருக்கோம். இவங்க இன்னைக்கு விளம்பரம் பார்த்தீங்கன்னா கூவி கூவி கூப்பிடுறாங்க, வாங்க வேலைக்கு, லைசன்ஸை நானே எடுத்து தரேன், நானே உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு தரேன். ஏன், எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் முற்றிலும் இந்த போக்குவரத்து துறையினுடைய பொதுமக்களுடைய சொத்தை சுற்றி வளைச்சி அபகரிக்கணுன்ற ஒரே நோக்கம்தான். தனியார் மயத்தில் கொண்டு வந்தது. மகளிருக்கு நீங்கள் இலவசம்னு சொல்கிறீங்க. மகளிருக்கு நீங்கள் இலவசம்னு கொடுக்கும்போது இருந்த டிப்போக்கெல்லாம் இப்போ எங்கே? அது அத்தனையும் நீங்கள் தனியாராக கொடுத்துருக்கிற அசோக் லேலண்ட் ஓம் கம்பெனியினுடைய எலக்ட்ரிக்கல் பஸ்ஸாக இருக்குது. சரி, அந்த Ashok Leyland Om company electrical பஸ்ஸில் வந்து உன்னோட மகளிர் சு மகளிர் பயணிக்க முடியுதா? அப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஆறு டிப்போவை எடுத்துட்டீங்க, இன்னும் ஒரு அஞ்சு டிப்போவை எடுக்க போகிறோன்னு வி விளம்பரம் கொடுத்துட்ருக்கீங்க, தகவலை பரப்பிட்டே இருக்கீங்க, வேலையும் துரிதமாக நடத்திட்டே இருக்கீங்க.
இல்லை, இப்போ டிப்போவெல்லாம் தனியார் மயமாயிடுச்சா, பேருந்துகளும் தனியார் மயமாக இருக்கும். அப்போ அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வழித்தடத்தில் இயக்கக்கூடிய இலவச பேருந்துகள் இப்போ எண்ணிக்கை இப்போ சென்னையில் குறைஞ்சிருக்கா?
இல்லை, நிச்சயமாக குறைக்கப்பட்டது. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக குறைக்கப்பட்டு விட்டது.
இப்போ இல்லை, ஆல்ரெடி குறைச்சிட்டாங்களான்னு கேட்குறேன்.
அந்த பஸ்ஸெல்லாம் ஒயிட் போர்டாக இருந்த மகளிர் பயணம் செஞ்ச அந்த பஸ்ஸே கிடையாதுங்க. அந்த இன்னைக்கு எடுத்து கணக்கில் பாருங்கள், பெரும்பாக்கம் டிப்போவில் வந்து எலக்ட்ரிக்கல் பஸ்ஸு இங்கே இருக்கிற டூ ஃபார்ட்டியில் ஓடுது. எங்கேருந்து எங்கே வேணாலும் இயக்கிக்கிறாங்க. ஆனால் அதிகாரிகள் அது ஆரம்பிக்கும் பொழுது அப்படி சொல்லலை. இப்போ நாங்கள் பெங்களூர் மாதிரி இங்கே நாங்கள் மூவாயிரத்தி நானூறு மூவாயிரத்தி ஐநூறு வண்டி நம்ம சராசரியாக இயக்குறோம். நம்ம பெங்களூர் மாதிரி ஆறாயிரம் ஏழாயிரம் பஸ்ஸை இயக்குறது தான் நம்மளோட திட்டம். இந்த மூவாயிரத்தி ஐநூறு சேர்ந்து தான் அந்த ஆயிரத்தி ஐநூறு பஸ்ஸும் இயங்க போகுது. இதுக்கும் நமக்கும் அதுக்கும் ச கணக்கே கிடையாது, அதோட நம்பரே வேற.
இல்லை, இப்போ திமுக அரசினுடைய சாதனைகள்னு சொல்லிட்டு இந்த இலவச பேருந்தை சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இலவச பேருந்தோட எண்ணிக்கையை குறைச்சிருக்குன்றது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது?
மிகப்பெரிய குற்றச்சாட்டு. பொதுமக்கள்லாம் பார்க்கணும். ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் பாருங்கள், காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா பெண்கள் கூட்டம் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் ஐம்பது நூறு பேர் நிற்கிறாங்க. போய் பாரிஸ் போய் பாருங்கள், கோயம்பேடு போய் பாருங்கள், கிளாம்பாக்கம் பாருங்கள், தாம்பரம் பாருங்கள், டி நகர் பாருங்கள். எங்கெல்லாம் பொதுமக்கள் அதிகமாக கூட போகிற இடங்கள் இருக்கின்றதோ இந்த மகளிர் இந்த பிரைவேட்டாக கொடுக்கப்பட்ட இந்த எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமான கூட்டங்கள் நிரம்பி இருக்கிறதுக்கு ஒரே காரணம், நீ இருந்த பணிமனைகளை அத்தனையும் நீங்கள் தனியார் மையத்துக்கு கொடுத்து அதில் அனைத்தையும் வந்து பணம் பணம் கொடுத்தா தான் பயணம் பண்ண முடியுன்ற பஸ்ஸாக இருக்கிறதுனால இந்த பஸ்ஸு இருட்டடிப்பு செய்யப்பட்டு இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் சிற்றுந்துன்ற வகையில் மினி பஸ்ஸை வந்து ஆப்ரேட் பண்ணுறீங்க. அந்த மினி பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து தான் போக முடியும். அப்போ அந்த மினி பஸ்லேயும் வந்து மக்கள் வந்து இந்த மகளிர் வந்து பயணம் பண்ண முடியாது. இங்கே ஏற்கனவே இருந்த ஒரு வியாசார்பாடி டிப்போவாக இருக்கட்டும், ஒரு பெரும்பாக்கம் டிப்போவாக இருக்கட்டும், இந்த டிப்போங்கள்லேருந்து இயக்கப்பட்ட பேருந்துகளில் மக்கள் பயனில் பயனாளிகளாக இருந்தாங்க. இப்போ அந்த பஸ்ஸுங்கள்லாம் இல்லை. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் பண் கண் பார்வையிலிருந்து இந்த போக்குவரத்துறையை முற்றிலுமாக இன்னும் இருக்கக்கூடிய இந்த மூன்று மாத காலத்திற்குள்ள மாற்றி அமைத்து தன்னுடைய பினாமி கம்பெனியான நஷ்டத்தில் இயங்குவதாக கணக்கில் இருக்கக்கூடிய பினாமி கம்பெனியை தானாக நடத்தி கொண்டு இந்த ஸ்டார் வால்ட் மூலமாகவும் அசோக் லேலண்ட் ஓம் கம்பெனியையும் தன்னுடைய நிறுவனமாக அதில் வரக்கூடிய லாபங்களை சுற்றி வளைச்சி எடுத்துக்கொண்டு போய் ஜப்பானிலும் ஜெர்மனியிலும் புதிய முதலீடுகளை ஈர்த்ததாக சொல்லி பணத்தை முதலீடு செய்வதே இந்த அரசாங்கத்தினுடைய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தினுடைய எண்ணமாக உள்ளது.
இல்லை, இப்போ இந்த அரசு, அதாவது இந்த இள பெண்களுக்கான இந்த இலவச பேருந்துகள் வந்து குறைக்கப்பட்டது குறித்து ஏன் வந்து இப்போ க கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் ஏன் குரல் எழுப்ப இருக்காங்க?
இல்லை, கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் வந்து என்னைக்கு இருபத்தஞ்சு கோடியை வந்து நேரடியாக வந்து எங்களோட அக்கௌண்ட்டில் கொடுத்தாங்கன்னு அவங்களே வந்து நேரடி வந்து தகவலை சொல்லிட்டாங்களோ அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒரு இயக்கம் வந்து ஒரு டொனேஷன் வந்து வாங்குறதுன்றது ரொம்ப, அதுவும் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து உண்டி குலுக்கி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உண்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து நிற்கிறேன், உண்டியை வந்து குலுக்க போகிறன்றதே உண்டி எடுத்துன்னு வருவாங்க. நாளைக்கு உண்டி குலுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்த போகிறேன்னு உண்டி எடுத்துன்னு வருவாங்க. இப்படியாப்பட்ட ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கபலீகரம் நடந்து கொண்டு இருக்கின்றது இந்த போக்குவரத்து துறையில். எல்முனை அளவும் தொழிலாளிக்காகவோ இந்த பொதுமக்களுக்காகவோ போராடுவதற்கு தயாராக இல்லை. இதற்கு ஒரே காரணம் அவர்கள் வாங்கிய, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இனாம். இனாம் மட்டுமே கம்யூனிஸ்டினுடைய கொள்கையாக இருக்கின்றது இப்பொழுது. அந்த கம்யூனிஸ்ட் வேற, இந்த கம்யூனிஸ்ட் வேற. இது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கம்யூனிஸ்ட். இது அது இருந்தது லெனின் கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். அந்த கம்யூனிஸ்ட் எல்லாம் மறைஞ்சு போயாச்சு.
கண்டிப்பாக இந்த பேருந்து, அதாவது இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள், மின்ச மின்சார வாகனங்கள் வந்த பின்னாடி போக்குவரத்து துறையில் இதனால் நஷ்டம் ஏற்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. உண்மையிலே குற்ற நட்டம் ஏற்பட்டிருக்குங்களா?
மிகப்பெரிய நஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேருந்தில் நம்ம வந்து சராசரியாக ஒரு எழுபத்தெட்டு ரூபாய் அளவுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு தனியாருக்கு ஒரு பணிமனை ஒரு ஐந்து ஏக்கருக்கு குறையாமல் ஒரு மூன்று ஏக்கர்லேருந்து ஐந்து ஏக்கர் வரை இருக்கும் ஒரு பணிமனை, கட்டமைப்போட உள்கட்டமைப்போடு இருக்கிற ஒரு பணிமனையை அவங்களுக்கு நம்ம சும்மா கொடுத்துருக்கோம். அதில் எம்டிசியில் வேலை செய்கிற அதிகாரி இருபத்தஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. எம்டிசி சம்பளம் கொடுத்து இந்த தனியாருக்காக வேலை செய்கிறாங்க. வேலைக்கு ஆள் இல்லைன்னு ஸ்டார் வால்ட்டுக்காக இங்கே இருக்கிற அதிகாரிகளே ஒவ்வொரு டிப்போலேருந்து அரசாங்க ஊழியராக இருக்கக்கூடிய பிரான்ச் மேனேஜர், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளே இந்த தனியார் கம்பெனிக்கு ஐஐடியில் போய் இந்த ஸ்டார் ஐஆர்டியில் போய் ஆட்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அவல நிலையில தான் வந்து இன்றைய தமிழக அரசனுடைய போக்குவரத்து துறை நலி நலிஞ்சு போனதுக்கு இதுதான் முக்கிய காரணம்னே சொல்லலாம். ஒரு அரசாங்கத்தில் பணத்தை வந்து சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு தனியாருக்கு போய் வந்து ஆள் பிடிச்சி கொடுக்குறீங்களே, உங்களெல்லாம் எந்த விதத்தில் சேர்த்திக்க?
இல்லை, இப்போ இந்த நஷ் வருவாய் இழப்பு நட்டம்ன்றது எந்த வகையில் ஏற்பட்டிருக்கு? ஆனால் ஒரு ஒரு புறம் வந்துட்டு திமுக அரசு இந்த மாதிரி எலக்ட்ரிக் வாகனங்களை பேருந்துகள் இயக்குனது ரொம்ப சாதனையாக சொல்லிட்டு இருக்காங்களே.
எலக்ட்ரிக்கல் வாகனங்களை நீங்கள் எப்படி சாதனைன்னு சொல்லுவீங்க? ஒரு தனியாருக்கு கொடுத்தது நீங்கள் எப்படி சாதனைன்னு சொல்லுவீங்க? சாதனைனா வந்து அரசாங்கம் ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து நடத்தி சாதனையாக காட்டணும், அதுதான் வந்து சாதனைன்னு சொல்லுவாங்க. இவங்க தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துட்டு மகளிரை வந்து படியில் ஏற முடியாத நாலடி உயரத்தில் இருக்கிற பஸ்ஸில் வந்து கொடுத்துட்டு தாழ்தள பேருந்தாக இருக்கிறத தனியார்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அப்படியே மாற்றி யோசிச்சு பாருங்கள். நாங்கள் அந்த எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை ஆப்ரேட் பண்ணுறோம். அந்த பஸ்ஸில் நாங்கள் மகளிரை கூட்டிகிட்டு போகிறோம். மகளிரை வந்து அந்த தனியார் மையத்தில் இருக்கவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் பணம் வந்து வருவாயை வந்து பெருக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்கே இப்போ இருக்கிற வருவாயை விட ரெட்டிப்ப வருவாய் தான் நமக்கு இருக்கும். ஏன்டானா அவங்களோட அந்த வரக்கூடிய வருமானம் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த பஸ்ஸு தான் உங்களோடது, அதில் ஏறுற டிக்கெட் பயனாளி வந்து அரசாங்கத்து மூலியமாக வரக்கூடிய போக்குவரத்து துறைக்கு அந்த பணம் வந்து போக்குவரத்து துறைக்கு போகுது. அதில் யார் ஏறுனா யார் ஏறுனா அவங்களுக்கு என்ன இருக்குது? எத்தனை பேர் ஏறுனா எனக்கு என்னங்க, எத்தனை பேர் இறங்குனா எனக்கு என்னங்க? எனக்கு வேலை நேரத்தில் அந்த கண்டக்டர் டிரைவரும் என்ன நினைப்பாங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு முப்பது பேர் நிற்கிறாங்க, க்ளோசிங் டைம், வீட்டுக்கு போனோம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது, இந்த முப்பது பேரை ஏற்றிட்டு போனால் கூடுதலாக இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும். அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு ட்ரெயினை மிஸ் பண்ணிவிடுவார், இல்லை பஸ்ஸை மிஸ் பண்ணிவிடுவார். இந்த மாதிரியான கால இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவர் எந்த விதத்தில் சேவை செய்ய நினைப்பார்? சேவை செய்ய நினைக்க முடியுமா? அவர் வீட்டுக்கு போகிறதையும் தன்னோட குழந்தை குட்டிங்களும் நினைப்பாரா? ஏன்னா அதில் இருக்கக்கூடிய வருமானம் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அங்கே கலெக்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய வருமானத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை.
இந்த வருமானம் யாருக்கு போகுது?
இந்த அதில் நீங்கள் கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறது எம்டிசிக்கு போகுது, அப்போது அரசுக்கு போகுது.
அரசு அரசுக்கு தான் போகுது.
அப்போது அதில் ஏறக்கூடிய பயனாளிகளை முப்பது பேரை பயணம் பண்ணுறவர் அறுபது பேர் பயனாளிகள் ஏற வராங்கன்னா அவர் அறுபது பேரை ஏற்ற நினைப்பாரா? ஐயோ எனக்கு வேலை பளு கூடும் அறுபது பேர் ஏறிட்டா, ஆனால் முப்பது பேர் இருந்தால் எனக்கு வேலை பளு குறையும், ஆகையால் முப்பது பேர் ஏற்றுறத வந்து அவர் தொழில் செய்கிற அந்த டிரைவரும் கண்டக்டரும் எந்த மாதிரியான மனோநிலையில் இருப்பாங்க? கூட்டம் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, இவங்களை நம்ம வந்து பொதுமக்கள் சேவை தான் முக்கியம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்கள மைக்ரேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மனோநிலை வருமா? இல்லை நம்ம வந்து இந்த நிறுவனத்துக்கும் இவங்க இந்த வரப்போகிற பயனாளிக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, பயணிகளுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, ஆகையால் அதை குறைச்சிட்டு நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற எண்ணம் வருமா? நூறு சதவீதம் இந்த வருவாயை பற்றின எந்த ஒரு எண்ணமோ சேவையை பற்றின எண்ணமோ அந்த தனியார் மைய டிரைவர் கண்டக்டருக்கோ அதை நடத்துகிற ஓம் நிறுவன கம்பெனிக்கோ நிச்சயமாக இருக்காது. ஏனென்று சொன்னால் அதில் வரக்கூடிய பயணிகளும் பயணிகளாகட்டும் வருவாயாகட்டும் அதுக்கு லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுற ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம எம்டிசி நிர்வாகம் போட்டிருக்கிற அக்ரிமெண்ட் படி இவ்வளோன்னு கொடுக்குது, அவ்வளோதான் அவங்களோட வேலையை தவிர அதில் எவ்வளோ பேர் ஏறினா அவங்களுக்கு என்ன, எவ்வளோ பேர் இறங்குனா அவங்களுக்கு என்ன, எவ்வளோ வருவாயை வந்தால் அவங்களுக்கு என்ன. ஆனால் போக்குவரத்து தொழிலாளிக்கு அந்த வருவாயில் நூறு சதவீதம் பங்களிப்பு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் போக்குவரத்து தொழிலாளிக்கு ஒரு சம்பள உயர்வு என்று சொல்லும் பொழுதே அரசினுடைய வரவு செலவு, இந்த போக்குவரத்து துறையினுடைய வரவு செலவை கணக்கிட்டு தான் அவர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படுகிறது. அப்பொழுது இந்த தொழிலாளியோட மனோநிலை அடுத்த சம்பள உயர்வு நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மளுடைய இந்த பேருந்திலே இயங்கக்கூடிய பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய வருவாய் அதிகப்படுத்த வேண்டும், சேவையை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் எந்த நேரமும் இருந்து கொண்டே இருக்கின்ற ஒரே காரணத்தினால் வருவாய் ஏற்றப்படுகிறது. கொடியால் கொம்பு வளர்ந்தா கொம்பால் கொடி வளர்ந்தான்னு பார்த்தீங்கன்னா வருவாய் ஏறுது, சேவையும் நடக்குது. இது வந்து சாதாரண அரசு ஊழியராக இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகத்தினுடைய ஊழியராக இருக்கக்கூடிய எம்டிசியினுடைய ஒரு ஊழியரோட மனோநிலை. இப்போ இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் யார் சேவை செய்ய நினைப்பாங்க, யார் வருவாயை பெருக்க நினைப்பாங்க அப்படின்னு நீங்களாவே வந்து ஒரு கணக்கு பண்ணி பாருங்கள்.
இப்போ நிச்சயமாக இப்போ அதிமுக ஆட்சியில் தொழில் இந்த போக்குவரத்து இருந்ததற்கும் இப்போ திமுக ஆட்சியில் போக்குவரத்து இருப்பதற்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து தொழிலாளர்கள் எதிர்கொண்டு இருக்காங்க?
தொழிலாளிக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யப்படுறது கிடையாது. தொழிலாளி வந்து எங்கேயாவது வந்து இந்த ஆட்சி வந்தாலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்றது தலை தூக்கி நிற்கும். போன கடந்த ஐந்தாண்டு இவங்களோட ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்டில் திரு கருணாநிதி அவர்கள் வந்து மறைந்த கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வன்முறையினால் வண்டிகள் பேருந்துகள் நிறுத்தப்பட்ட வரலாறு உண்டு. நீங்கள் பத்திரிகையில் வந்து எடுத்து பாருங்கள், ஸ்தம்பிச்சு போன வரலாறு உண்டு. போக்குவரத்து தொழிலாளிகளை அடித்ததாகட்டும், உதைத்ததாக இருக்கட்டும், ஆங்காங்கே பேருந்துகள் நிறுத்தப்பட்டதாக இருக்கட்டும், அனைத்து கலவரங்களும் நடந்திருக்கின்றன. அதே போன்று இந்த ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளிக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டையை உருவாக்கி அந்த சண்டையில் ரெண்டு பேருக்கும் டீ பார்ட்டியை கொடுக்குற மாதிரி காட்டி ஒரு கேலி கூத்தாக்குனது தான் மிச்சம். இந்த போக்குவரத்து தொழிலாளிக்கு பணியிலையும் வந்து பாதுகாப்பு இல்லை, அவரோட வருவாயிலையும் வந்து முன்னேற்றம் இல்லை. தினம் தினம் செத்து பிழைக்கிறான். வேலைக்கு போனால் இன்றைக்கி வேலை இருக்குமா, வேலை இருக்காதான், இந்த டிப்போவில் நம்ம இருப்போமா, நம்ம எங்கே இருப்போம்? நாடோடி வாழ்க்கையோட ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை போக்குவரத்து தொழிலாளி கரண்ட்டில் இருக்கிற போக்குவரத்து தொழிலாளி நிலைமையை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஓய்வு பெற்ற தொழிலாளியை பார்த்தீங்கன்னா அங்கே என்னோட பணப்பலன்களை கொடுன்னு சொல்லி நாட்கணக்கில் வந்து உண்ணாவிரதம் உட்கார்ந்துருக்கிற சூழ்நிலை தான் இருக்குது. ஓன்னு அழறாங்க, முற்றுகை போராட்டம்ன்றாங்க, அங்கங்கே ஸ்தம்பிக்க வச்சு அழறாங்க.
திமுக தேர்தல் அறிக்கையில் தேர்தல் அந்த அறிக்கையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஓய்வூதியரோட பணபலத்தை வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி கொடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்களே.
அதுதாங்க வந்து ஹைலைட்டே எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஏஆர்எஸை வந்து அதிமுக ஆட்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிராம சபை கூட்டம்னு வச்சதில் திரு ஸ்டாலின் அவர்கள் வச்சப்போ அந்த பொட்டி ஒன்று வச்சுன்னு இருப்பார், மஞ்சள் கலர் பெட்டி. அந்த பெட்டியை வச்சுட்டு குற்றம் வந்து சொல்லுங்கள் போக்குவரத்து தொழிலாளி தொழிலாளி ஓய்வு பெற்ற தொழிலாளி லட்சுமணன் உங்களோட பதிவை எனக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆனால் இந்த மாதிரிங்கன்னா சார் ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலைங்கய்யா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒட்டுமொத்த போக்குவரத்து தொழிலாளி ஓய்வு பெற்றவங்களோட குரலாக நீங்கள் ஒலிக்கிறீங்க, உங்களோட குரலாக நான் இருப்பேன், நூறு நாளில் நான் வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றிடுவேன், நீங்கள் நேரடியாக என்னை வந்து தலைமை செயலகத்தில் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதியை கொடுத்து அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளியை நடுத்தர நிற்க வச்சது தான் மிச்சம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் எழுபத்தி ரெண்டு மாதம் சொன்னார் அதிமுக ஆட்சியை. இவர் வந்ததுக்கு அப்புறமா மேலே மேலே வந்து உயர் நீதிமன்றமும் அந்த பணத்தை கொடுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லேயும் போய் அந்த தொழிலாளிங்க கேஸ் போட்டதில், பல்வேறு சங்கங்கள் கேஸ் போட்டதில் பணம் கொடுக்க சொல்லி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமாவும் இவர் ஒரு மேல்முறையீடுன்னு மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு குழு அமைக்கிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் ஒரு பெட்டிஷன் போட்டாருங்க. அந்த பெட்டிஷனுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இந்த தமிழக அரசுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது இந்த சுப்ரீம் கோர்ட்டு.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்னோட வரி பணத்திலிருந்து தான் இந்த சம்பளத்தெல்லாம் எனக்கு டிஆர்எஸ்சி என்னோடதெல்லாம் கொடுக்குறீங்க. அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மேல்முறையீடுக்கு போனதுக்கு போய் அதுக்கு உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு கொட்டு வச்சு உனக்கு ஒரு இனிமேல் இந்த பக்கமே வராதுன்னு அஞ்சு லட்ச ரூபாய் உனக்கு அபராதம் விதிச்சா அந்த அஞ்சு லட்சமும் நானே என்னோட வரி பணத்தில் இருந்தாங்க கட்டுறேன். இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு நிலைமை பாருங்கள் எங்கள் போக்குவரத்து தொழிலாளிக்கு. இதெல்லாம் வந்து நிச்சயமாக எதிர் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போக்குவரத்து தொழிலாளியினுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் அதிமுகவுக்கு சிந்தாமல் சிதறாமல் கிடைத்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளியாக இருக்கட்டும், இந்த போக்குவரத்து தொழிலாளிகள் பணியில் இருக்கின்ற போக்குவரத்து தொழிலாளிகளாக இருக்கட்டும், அனைவருடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துவார் என்பதனை உறுதியாக பொதுமக்களாகிய அனைவரும் நம்புகிறாங்க. போக்குவரத்து தொழிலாளியும் நம்புறாரு, ஓய்வு பெற்ற தொழிலாளி குடும்பமும் நம்புது.
நிச்சயமா சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு நன்றி சார்.
மிக்க நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.